இப்ப எண் மூலியமா வேலை செய்யுதுங்கிறதுக்கு இது பார்த்தோம். இப்போ ஒரு பதிமூணாம் நம்பர் அப்படின்னு சொல்லி இருக்கலாம்னு வச்சுக்கலாம். பதிமூணாம் நம்பர்னு நீங்க கேள்விப்படுறீங்க, என்ன தோணும்? பதிமூணாம் நம்பர்னா என்ன தோணும்?
பேய் வீடுன்னு தோணும்.
ஓகே, வேற வேற என்ன தோணும்?
அது கிறிஸ்டின் இதுல வந்து தேர்டீன்த் ஃபாலோவர் ஜீசஸ் கிரைஸ்ட வந்து பிடிச்சு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த அமெரிக்காவுல கூட அந்த நம்பர் பேன் பண்ணியிருக்காங்க சார்.
ஓகே, பேய் வீடு அதெல்லாம் நிறைய இருக்கு. ஓகே, சரிங்களா? இதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கா இல்லையா? இப்ப புரியுதா? எண்களா வேலை செய்யுது, எழுத்துக்களா இருந்தாலும் வேலை செய்யும். இப்ப ஒரு கம்பெனியுடைய லோகோ வந்து இருக்கும், இருக்கா இல்லையா? கம்பெனியுடைய லோகோ என்ன ஃபுல் பேரா வந்து போடுறாங்க, என்ன நடக்குது?
சிம்பிள் இருக்கும் சார்.
அந்த சிம்பிள் வந்து அந்த இன்சியலோட தானே போடுறாங்க.
சிம்பிள் ஷார்ட் ஃபார்ம் ஏதாவது போட்டுருங்க.
ஆமா சார்.
இன்சியலோட போடுறாங்களா இல்லையா? அந்த இன்சியல்லாம் எப்படி இருக்கும்?
ஆமா சார். எழுத்துல இருக்கும், எழுத்துல இருக்கும்.
எழுத்துல இருக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம்.